ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாகனி காலாய காலாக்னேத்ராய திரிநீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமக. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 25ஆம் தேதி 8/5/2025 வியாழக்கிழமை. இன்றைய திதி ஏகாதசி, மதியம் 12 மணி 30 நிமிடம் வரை, பிறகு துவாதாசி. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம், இரவு 9 மணி 6 நிமிடம் வரை, பிறகு திருவோணம். இன்றைய யோகம் மரண யோகம், இரவு வரை, பிறகு சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய குளிகை காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு ரோகிணி ஏகாதசி, புதன் ஜெயந்தி. நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம், தனம் தானிய பொன் பொருள் வந்து சேரக்கூடிய சிறப்பான நாள் இன்றைய நாள். ரிஷ்பம், நட்பு சந்திப்பால் மனம் பூரிப்படையும், மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். மிதுனம், சாந்தம் சுபம், மனசுக்கு சாந்தமும் சுபமும் ஏற்படக்கூடிய நாள். கடகம், வீண் பயம், பிரச்சனை, சிக்கல் உருவாக வாய்ப்பு உள்ளது. மிகவும் கவனம், எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கவனமாக இருப்பது கடகராசிக்கு நன்மை பயக்கும். சிம்மம், ஜெயம், வெற்றி, பரிசு கிடைக்கும், மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். கன்னி, எடுத்த காரியத்தில் வெற்றி, சித்தி உண்டாகக்கூடிய நாள். மனம் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். துலாம், மன ஏமாற்றம், எடுத்த காரியத்தில் தடங்கள் உருவாகும். கவனமும் எச்சரிக்கையும் தேவை. விருச்சகம், உடல் அசதி, மன சோர்வு ஏற்படும். அதனால் உடலுக்கு ஓய்வு தேவைப்படக்கூடிய நாள். தனுசு, நிறைவேறும். நல்ல நாள். மகிழ்ச்சி உண்டாகும். நன்மை வந்து சேரும். நன்மையான நாள் இன்றைய நாள். மகரம் மனத்தெளிவு, அதே நேரம் அமைதியோடு இருப்பது உடலுக்கும் மனசுக்கும் நன்மை பயக்கும். கும்பம் மனசலனம், சிக்கல், உடல் அசதி, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தலை தூக்கி கொண்டே இருக்கும். பொறுமையும் நிதானமும் தேவை. மீனம் ஞாபக மறதி, மறதியால் எதையாவது ஒரு பொருள் எங்கே வைத்தோம் அது அல்லது யாருக்கு கொடுத்தோம் என்று தெரியாமல் சிக்கலாகும். அல்லது ஏதாவது ஒரு பொருளை வைத்து தேடுவதில் சிக்கல் ஏற்படும். மறதியால் பிரச்சனை வரும். கவனமுடன் இருக்க வேண்டும் நண்பர்களே. இன்றைய நட்சத்திர பலன் அஸ்வனி வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமுடன் இருக்க வேண்டும். பரணி சந்தோஷம் உருவாகும். கிருத்திகை கவனமுடன் இருக்க வேண்டும். ரோகிணி நன்மைகள் கிடைக்கும். மிருகசீரிடம் சிறு வரவு ஏற்படும். திருவாதிரை மனசங்கட்டம். புனர்பூசம் இன்பம் கிடைக்கும். பூசம் வீண் சிக்கல் உருவாகும். கவனமுடன் இருக்க வேண்டும். ஆயில்யம் சுகம் இனிமை கூடும் நாள். மகம் பயணத்தால் சில பிரச்சனைகள் உருவாகும். கவனமுடன் இருக்க வேண்டும். பூரம் இனிமை சுகம் கிடைக்கும். உத்திரம் நிதானம் தேவை. அஸ்தம் காரிய ஜெயம். சித்திரை சிறிய நன்மை. சுவாதி காரிய தடைகள் ஏற்படும். கவனமுடன் இருக்க வேண்டும். விசாகம் நினைத்தது நிறைவேறும் நாள். அனுசம் சச்சரவுகள் உருவாகும். கவனமுடன் இருக்க வேண்டும். கேட்டை மனசுகம் கிடைக்கும். மூலம் வாகன சிக்கல், கவனமுடன் பயணிக்க வேண்டும். பூராடம் மனமகிழ்ச்சி. உத்திராடம் பொறுமை தேவை. திருவோணம் காரிய வெற்றி. அவிட்டம் சில வரவு. சதயம் இடையூறுகள் ஏற்படும். பூரட்டாதி எண்ணியது நிறைவேறும் நாள். உத்திரட்டாதி மனசஞ்சலம். ரேவதி மனம் பூரிப்படையும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம் கும்பராசி நண்பர்களுக்கு. இன்றைய வார சோலை தெற்கு, பரிகாரம் தைலம். நண்பர்களே, வரக்கூடிய மே மாதம் 10ஆம் தேதி இரவு முதல் குரு பெயர்ச்சி பலன் நமது திருமலை ஜோதிட நிலையம் மேச்சேரி என்ற சேனலில் தனிப்பதிவாக வெளிவரும். அனைவரும் கண்டு பயனளியுங்கள். கருத்தை பரிமாற்றம் செய்யுங்கள். உங்களுடைய கருத்தை வரவேற்கிறேன். உங்களுடைய எந்த விவாதமாக இருந்தாலும் நீங்கள் சொல்லும் கருத்துக்கு பதில் தரப்படும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.